Praise the Lord. தொடர்ந்து நம்ம பரலோக அரசாங்கத்தை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ரெண்டு நம்ம பார்த்துருக்கிறோம். பரலோக ராஜ்யத்திலே தேவனோடு இருந்து அவருக்குரிய காரியங்களை செய்கிற தூதர்களுடைய கூட்டங்கள். இரண்டாவதாக வானமண்டலத்திலே தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிற கிரகங்கள் மற்ற காரியங்களை எல்லாம் பாதுகாக்கும்படியான உள்ள தூதர்கள். மூன்றாவதாக பூமியில் உள்ள காரியங்களை செய்கிற தூதர்கள் என்று பார்த்தோம். இந்த நாளிலே பூமியில் உள்ள காரியங்களை செய்கிற தூதர்களை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக தேசங்களை பாதுகாக்கும்படியாக வைக்கப்பட்டிருக்கிற தூதர்கள். நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த தூதர்கள் என்பவர்களை சாதாரணமாய் நம்ம யோசிக்கக்கூடாது, மனிதர்களைப் போல நினைத்து விடக்கூடாது. அவருடைய வல்லமை பெரியது, அவருடைய செயல்பாடுகள் பெரியது, அவர்களை நம் கண்களால் காண முடியாது. நம் காணாத காரியங்களை செய்கிறவர்கள் தான் தூதர்கள். அவருடைய வேகம் மின்னலை போன்றது. அவங்க பயங்கரமான பராக்கிரமசாலிகள். அதனால் நாம் இப்போது நம்மால் எவ்வளோ புரிந்து கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் நம்ம இதை பேச்சு நடைமுறைகளில் நம்ம பேசுகிறோம். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு தூதருடைய வல்லமைகளையும் நீங்கள் தியானித்து அதை அறிந்து கொண்டு இதை நீங்கள் புரிந்து கொண்டால் இன்னும் சுலபமாக இருக்கும். கர்த்தர் நல்லவர். தேசங்களின் மேலே வைக்கப்பட்டிருக்கிற தூதர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒவ்வொரு தேசத்தின் மேலே தேவன் அவைகளை பாதுகாக்கும்படியாய் தூதர்களை கட்டளையிட்டிருக்கிறார். அதற்கு பேர் தான் துரைத்தனம் என்று சொல்கிறோம். அந்த துரைத்தனத்தின் ஆவிகள். இப்போ இந்த ஆவிகளை குறித்து நம்ம ஒன்றிய பேசியெல்லாம் நம்ம ஏற்கனவே வாசித்திருக்கிறோம். இவைகள் எல்லாவற்றிற்கும் மேலாய் தேவன் அவருடைய நாமத்தை உயர்த்தினார் என்று சொல்லி நம்ம வாசித்திருக்கிறோம். அப்போ அந்த துரைத்தன ஆவிகளுடைய காரியங்கள் என்ன என்று சொன்னால், தேசத்தை கவனிப்பது, ஒவ்வொரு தேசத்தின் மேலே கவனம் செலுத்துவது, தேசத்தில் உள்ள மக்கள் மேலே, தேசத்தில் உள்ள அரசாங்கத்தின் மேலே, தேசத்தில் உள்ள திருச்சபைகள் மேலே, தேசத்தில் உள்ள ராஜாக்கள் மேலே, மந்திரிகள் மேலே, தேசத்தில் உள்ள எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற அதிகாரிகள் மேலே, இப்படிப்பட்ட தேசத்துக்குரிய காரியங்களை செய்கிற அந்த தலைவர்கள், தேசங்களை ஒவ்வொரு தேசங்களிலும் எத்தனையோ ஜனங்கள் நடத்துகிறாங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் நம்ம எடுத்துக்கொண்டால் அவரை சுற்றி எவ்வளவு ஜனங்கள் இருக்கிறாங்க. அது மாத்திரமில்லை, கலெக்டர்ஸு, அப்புறம் சீஃப் மினிஸ்டர்ஸு, ஆளுநர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், இன்னும் அதிகாரிகள், ஒரு தேசத்தை நடத்துவதற்கு எத்தனை ஆயிரம் மக்கள் இருக்கிறாங்க என்பதை நம்ம தெரிஞ்சிருக்கோம். அப்போ அத்தனை உலகம் முழுதும் உள்ள தேசங்களை கவனிப்பதற்கு, அந்த அதிகாரங்களை கவனிப்பதற்கு, அதில் உள்ள காரியங்களை செய்வதற்கெல்லாம் நியமிக்கப்பட்டவர் தான் துரைத்தனத்தின் ஆவியானவர்கள் என்று சொல்லி தூதர்கள் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். துரைத்தனத்தின் தூதர்கள் தேசங்கள் மேலே பாதுகாக்கிறவங்க. ஒருவேளை இந்த தேசங்களை பாதுகாக்கா தூதர்கள் இல்லாதிருந்தால் எல்லா தேசத்தின் மேலே தூதர்கள் தேவன் நிறுத்தியிருப்பது போல சத்துருவானவனும் எல்லா தேசத்தின் மேலே தூதர்களை வைத்திருக்கிறான். அப்போ இந்த பாதுகாக்கிற தூதர்கள் இல்லாதிருந்தால், தேசத்தின் காரியங்களை அவர் கவனிக்காது இல்லாதிருந்தால் தேசம் பாழாய் போயிருக்கும். எத்தனையோ தேசங்கள் பாழாய் போயிருக்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தேசத்தின் காரியங்களை அவர் நேசிக்கிறபடினாலே, தேசத்தின் காரியங்களை அவர் அவர் எல்லா ஜனங்களுக்கும் அது பிரயோஜனமுள்ளதாக இருக்கணும் என்பதற்காக தூதர்களை அனுப்பியிருக்கிறார். அந்த தேசத்தின் காரியங்களை கவனிக்கும்படியாக எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கிடையிலே சத்துருவானம் செய்கிற அந்த காரியங்களை கேட்கிற தலைவர்கள், அந்த காரியங்களை கேட்கிற அந்த ஜனங்கள் இருக்கிறபடினால்தான் தேசத்தில் இத்தனை பிரச்சனைகளும் போராட்டங்களும் வருகிறது. அப்படி இல்லாமல் தேவனோடு கூட மாத்திரம் தேசம் இணைந்திருக்குமானால், அப்போ தான் நம்ம பார்க்குறோம், பார்த்தீங்கன்னா ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். தாவீது அரசாளும் போது ஜனங்கள் அமைதலாக இருந்தாங்க. தேவனுக்கு பிரியமில்லாதவர் அரசாளும் போது தேசம் தத்தளிக்கிறது பாருங்க. அப்போ என்னன்னா, தேவனுடைய ஆவியானவருக்கு, தேவனுடைய தூதர்களுக்கு அவங்கள் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு தேசத்தில் உள்ள தலைவர்கள் ஆட்சி செய்யாதிருந்தால் தேசம் தத்தளிக்கும். ஆனாலும் அவைகள் அழிந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தின் ஜனங்களுக்காக தேவன் அதை பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய பாதுகாப்பினாலே தேசம் இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவங்க பாதுகாக்கப்படலைன்னா தேசங்களெல்லாம் இதற்கு முன்பாக அழிந்திருக்கும் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர்கேஞ்சல்ஸ் சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இதில் முதல்ல அந்த தேசங்களுடைய பாதுகாப்புக்காக விசேஷமாக ஒரு தூதனை வைத்திருக்கிறார். தேசத்தில் இஸ்ரவேலை காக்கும்படியாக. இஸ்ரவேல் தேசத்தை எவ்வளோ பேர் அடிக்க வந்தாலும் அதை அடிக்க முடியாது, அழிக்க நினைத்தாலும் அழிக்க முடியாது என்று சொன்னால் அந்த தேசத்தை மட்டும் காப்பதற்கு ஒரு பயங்கரமான தூதரை அங்கே வைத்திருக்கிறார். அவர்தான் மிகாவேல். அந்த மிகாவேல் தூதர் அந்த இஸ்ரவேல் தேசத்தை அழிக்காதபடிக்கு அவர் நிற்கிறார் பாருங்க மேலே. அதை நீங்கள் தானியேல் 12:1 நீங்கள் வாசிக்கலாம். மிகாவேல் தூதன் இஸ்ரவேலுடைய பாதுகாப்புக்காக அவர் நிற்கிறார். எவ்வளோ ஜனங்கள் வந்து சத்துரு வந்து அதை அழிக்க நினைத்தாலும் அதை அழிக்க முடியாது என்று சொன்னால் மிகாவேல் தூதர் அந்த தேசத்தின் மேலே நிற்கிறார். அப்படி ஒவ்வொரு தேசத்திற்கும் தேவனுடைய ஆவியான் தேவனுடைய தூதர் நிற்கிறாங்க. ஆனால் அதற்கு எதிராய் சத்துருடைய தூதரை நிற்கிறான். அப்போ தேசத்தின் தலைவர்கள் எதை கேட்டு நடத்துகிறார்களோ அப்படிதான் அந்த தேசம் என்ன செய்யும், நடக்கும். அதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக தான் நம்ம ஆர்கேஞ்சல்ஸ் என்று பார்க்கணும். ஆர்கேஞ்சல்ஸ்னால் இதில் பிரதானமானவர்கள் 7 பேரை சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று Michael, Gabriel, Raguel, Raphael, Uriel, Sariel, Remiel. எல்லாம் ஏழு ஏழு என்று முடியும். இந்த தூதர்கள் இப்படிப்பட்ட இவங்க ஆர்கேஞ்சல் என்று சொல்லப்பட்டிருக்கு. இவங்க மனுஷனுக்காக கடவுளுடைய முக்கியமான திட்டங்களை மனுஷனிடத்தில் கொண்டு கொடுத்து அதை செயல்பட செய்கிறவர்கள்தான் அந்த ஆர்கேஞ்சல்ஸுடைய வேலையாக இருக்கிறது. தேவன் மனுஷரிடத்துல வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஊழியக்காரங்களும் இருக்காங்க இல்லையா, அவங்களிடத்தெல்லாம் தேவன் வந்து ஒரு காரியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தேவன் யாரிடத்தில் ஆகிலும் அவருடைய சித்தத்தை தெரிவிக்கும்படியாக அவர் நினைக்கும் போது, இப்போ சில நேரங்களில் ஊழியக்காரர்களிடத்தில் சில காரியங்களை சொல்ல நினைப்பார். சாதாரண மனிதரிடத்தில், ஜெபிக்கிறவங்களிடத்துல, தேவனுக்கு பயப்படுறவங்களிடத்துல சில காரியங்களை சொல்வதற்கு நினைப்பார். இப்போ வந்து யோசுவா இடத்துல சொல்கிறது போல் ஏசையா, எசேக்கியேல் இவங்கள்ட்டெல்லாம் சொல்கிறார் பாருங்க. எப்படி தேவன் யாரிட மூலமாய் தேவனுடைய காரியங்களை சொல்ல முற்படும் போது அப்படிப்பட்ட காரியங்களை இவர்கள் மூலமாய் தேவன் சொல்லும்படியாய் வைத்திருக்கிற தூதர்கள் தான் ஏஞ்சல்ஸ் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இவங்க வந்து இந்த ஆர்கேஞ்சல்ஸ் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய திட்டங்களை மனிதனுக்கு தெரியப்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்ட தலைவனாகிய தூதர்கள். அப்போ அதை தான் நம்ம வந்து மரியாளை குறித்து பார்க்கிறோம். இன்னும் நிறைய தூதர்கள், நிறைய தீர்க்கதரிசிகளை குறித்து, தீர்க்க தரிசன தேவன் பேசுகிற காரியங்களை குறித்து, ஊழியர்களை குறித்து, ராஜாக்களை குறித்து, நியாயாதிபதிகளை குறித்து நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட தேவ திட்டத்தை மனிதரிடத்தில் கொண்டு சொல்லும்படியாக, மனிதர்களிடத்தில் செயல்படுத்தும்படியாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவன் வந்து சிம்சோன் பேர் என்ன, கிபியோனை பார்த்து சொல்கிறாரு, பராக்கிரமசாலி, அவன் பயந்து போய் நிற்கிறான், ஆனால் அவனை பராக்கிரமசாலியே என்று சொல்லி அழைத்து அவருக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா பேசுகிறார் அவரோடு கூட. அப்போ அந்த இதை பேசும்போது பார்த்திங்கன்னா அப்படி ஒவ்வொரு யார் தேவன் அவருக்கென்று நியமிக்கிறாரோ அவர்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை சொல்லும்படியாக நியமிக்கப்பட்டவர்கள் தான் தூதர்கள், ஆர்கேஞ்சல்ஸ் என்று சொல்லி நம்ம பார்க்கிற ஒவ்வொரு தூதர்கள் கூட்டத்திலும் கோடான கோடி தூதர்கள் அவர்களோடு கூட வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் அது கர்த்தர், சில நேரங்களில் அது ஆவியானவர் இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் தூதர்களை தான் மனிதர்களோடு சந்திக்கும்படியாக தேவன் நியமித்திருக்கிறார் என்பதை நம்ம தூதர்கள் சத்தியத்தை படிக்கும்போது தெரிகிறது பாருங்க. அப்போ இதில் ஒவ்வொரு தூதர்களுக்கும் மிகாவேலுக்கு, கபிரியேலுக்கு, ரெகுவேலுக்கு, ரபேலுக்கு, சரியேலுக்கு, ரெமியேலுக்கு, உரியேலுக்கு, ஒவ்வொரு தூதர்களுக்கும் எத்தனையோ கூட்ட தூதர்கள் கூட இருக்கிறாங்க. அவர்களை கொண்டு இப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கும்படியாய், தேவ திட்டத்தை இந்த பூமியிலே செயல்படுத்தும்படியாய் யாரெல்லாம் சந்திக்க வேண்டுமோ அவர்களை சந்திக்கத்தக்க அதிகாரத்தை கொண்டவர்கள் தான் அந்த ஆர்கேஞ்சல்ஸ் என்று சொல்கிற தூதர்கள் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். இதில் மிகாவேல் மாத்திரம் ஸ்பெஷலாக தேசத்தில் உள்ள இஸ்ரவேல் தேசத்தை பாதுகாக்கும்படியாக நியமிக்கப்பட்டிருக்கிறவர். அவருடைய தூதர்களும் இந்த ஆர்கேஞ்சல்ஸ்களாக அவங்க வந்து பணிபுரிகிறார்கள் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ்கள், சாதாரண மனுஷர்களோடு கூட இருக்கிற ஏஞ்சல்ஸ்கள், மனுஷருக்கென்று அனுப்பப்பட்டவர்கள், உலகத்து மனித குலத்துக்காக மனுஷர்களோடு க்ளோஸாக இருக்கிறவங்க, ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு பாதுகாப்பை கொடுக்குறவங்க, மனிதனுடைய காரியங்களை அறிகிறவங்க, மனிதர்களுடைய காரியங்களுடைய செய்கைகளை எல்லாவற்றையும் அறிந்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்க. அப்படி நம்ம பார்க்கலாம். இந்த தூதர்களெல்லாம் கோடான கோடி தூதர்கள், எண்ண முடியாத தூதர்கள் அங்கே இருக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய தூதர்களை பார்க்கணும். சங்கார தூதன் அப்படின்னா அது யாரை எடுக்கணுமோ அதை எடுக்கிறது, கொலை மரணத்தை கொண்டு வருகிற சங்கார தூதன் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது ரதங்கள், குதிரைகள், அவர்களும் ஏஞ்சல்ஸ் தான். சுடரொளி பட்டயம், 1,80,000 பேரை ஒரு தூதன் கொன்று போட்டான் அல்லவா, அவருடைய பேர் சுடரொளி பட்டயமாக ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு பணிவிடை செய்தார்கள் என்று சொல்லி அவர் பார்க்குறோம் இல்லையா, அந்த அப்படிப்பட்டவர்கள் ஏஞ்சல்ஸ். 12 லேகியோனை நான் கூப்பிட்டா அனுப்ப மாட்டாரா என்று சொல்வார் இயேசு கிறிஸ்து. அதெல்லாம் ஏஞ்சல்ஸ் தான். அது மாத்திரம் இல்லை, யாக்கோபு தரிசனத்தில் பார்க்கும்போது வானத்துக்கும் பூமிக்கிடையில் ஏஞ்சல்ஸ் ஏறும் இறங்கும் செய்கிறாங்க பாருங்கள். அதெல்லாம் ஏஞ்சல்ஸ் லிஸ்ட்டில் தான் வருது. மனுஷரோடு கூட சந்திக்கும்படியாக தேவன் வைத்திருக்கிற தூதர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையிலும் சந்திக்கிற பிலேயாமை சந்திக்க தூதரை அனுப்புகிறார். எலியாவை கேயாசி கண்கள் திறக்கும் பார்ந்து அங்கே துளியோ கோழி ஜனங்கள் கடற்கரை மணலாய் அங்கே தூதர்கள் நிற்பதை பார்க்கிறாரு. அப்போ அது மாத்திரமல்ல, குழந்தைகளுக்கென்று தூதர்களை கர்த்தர் வைத்திருக்க என்று சொல்கிறாரு. எப்போதும் அவர் நமக்கு முன்பாக கடந்து போகிறார் என்று சொல்லி நம்ம வசனங்களை வாசிக்கிறோம். இப்படியாய் உலக மனிதர்களுக்கென்று ஒரு தேவனுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள அந்த உலக மனிதர்களுடைய பாதுகாப்பு, தேவனை விட்டு நாம் விலகாதபடி நம்மளோடு பேசும்படியாய், நமக்கு உதவி செய்யும்படியாய், நம்முடைய பாதுகாவலர்களாய், நம்மளை நடத்துகிறவர்களாய், முன்பின் செல்லாதபடிக்கு வழி இதுவே என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களாய், இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் இது உங்களுக்கு தெரியும். தூதர்கள் நமக்கு எவ்வளோ காரியங்களை செய்கிறாங்க, வேதத்தில் எவ்வளோ காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் செய்யும்படியாக வைக்கப்பட்டிருக்கிறவர் தான் ஏஞ்சல்ஸ் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் நல்லவர். இப்படிப்பட்ட தூதர்களெல்லாம் வைத்து தான் இந்த உலகத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். உலகத்தை மாத்திரமல்ல, நம்மையும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதுவெல்லாம் போதாது என்று சொல்லி அவரை தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவராகிய தேவனும் நம்மளோடு கூட இருக்கிறார். பாருங்க, மனுஷனை அவர் எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நாம் அறிந்தோமானால் மிகவும் சந்தோஷமான ஒரு காரியமாக இருக்கும். உலகத்தை உண்டாக்கி, மனுஷனை உண்டாக்கி, மனுஷனுக்காக இத்தனை கோடானி கோடி தூதர்களை அவர்களுக்கென்று பயன்படுத்தி தேசத்தையும் மனுஷர்களையும் இயற்கைகளையும் கிரகங்களையும் ஆளுகை செய்யும்படியாய் தூதர்களை நியமித்து எல்லாவற்றுக்கும் எதற்காக அப்படின்னா ஒன்றே ஒன்றுக்கு தான் இதெல்லாம் நடக்குது. நம்ம எல்லாவரையும் கொண்டு போய் அவருக்கு பிதாவுடைய சமூகத்தில் நிறுத்துவதற்கு தான் இந்த காரியங்கள் எல்லாம் நடக்குது பாருங்க. எவ்வளோ அன்பு கூர்ந்திருக்கு. இதெல்லாம் நமக்கு செய்யாத தேவன் இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பையும் இப்படிப்பட்ட அதிசயங்களையும் செய்கிற தேவன் நம்மளுக்கு சாப்பாடு தரமாட்டாரா? ஒரு வீடு தரமாட்டாரா? ஒரு குழந்தை தரமாட்டாரா? ஒரு வருமானத்தை தரமாட்டாரா? ஏன் தரமாட்டார்? நம்மை நாம் விசுவாசிக்கிற தேவன் இன்னார் என்று நாம் அறிந்தோமானால் இவைகளெல்லாம் நாம் பெறாமல் இருப்பது எப்படி? நம் தேவன் எத்தனை நல்லவர் பாருங்க. நமக்காக எத்தனை மகா பாக்கியங்களை அவர் செய்து வைத்திருக்கிறார். உரிமையோடு அவரிடத்திலே போவோம், பாவத்தை விட்டு விடுவோம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், சிந்தனைகள், தன்னைத்தானே வஞ்சிக்கிற ஒரு காரியங்கள், தன்னைத்தானே வஞ்சிக்கிற காரியம்னா நம்மளையே நம்ம ஒன்றுக்கு உதவாது, நம்ம சரியில்லை, நம்மளுடைய வாழ்க்கை சரியில்லை, நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம எப்படி இருக்கிறோம், இப்படிப்பட்ட மோசமான எண்ணங்களை, சத்துருவானவன எண்ணங்களையும் விட்டொழிந்து நம்மளை காக்கும்படியாய் இந்த பூமியிலே எத்தனை ஆயிரம் தூதர்களை வைத்திருக்கிறாரே, இந்த அற்ப காரியத்தை எனக்கு செய்ய மாட்டாரா? இது அவருக்கு அற்பமானது, என் தேவன் எனக்கு செய்வார் என்று சொல்லி அவர் மேலே நம்பிக்கையாயிருந்து அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து அவரோடு இணைந்து கொண்டு இந்த பரலோக ராஜ்யத்திற்கு போய் பிதாவுக்கு முன்பாக நிற்கத்தக்க தகுதி உள்ளவர்களாக நம்ம மாறி தேவ அன்பிலே நாம் நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளிலும் பரலோக ராஜ்யத்தின் அரசாங்கத்தை குறித்து நம்ம பார்த்திருக்கிறோம். உடைய வேலைகள் என்ன என்பதை பார்த்திருக்கிறோம். முதலாவது பரலோகத்தில் உள்ளது, இரண்டாவது வானமண்டலத்தில் உள்ள காரியம், மூன்றாவது அந்த பூமியில் உள்ள காரியங்கள். இவள் நீங்கள் கேட்டு பயனடைங்கள். அநேகருக்கு கொடுத்து உதவுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வித்து உங்களுடைய சந்ததிகளையும் பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்தி நம்மளை நலமோடு வாழச் செய்கிற தேவனுக்கு கொடான கொடி நன்றிகளை செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.